அவையினர் அனைவருக்கும் வணக்கம். என் அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பேராசிரியர் ஐயா அவர்களுடைய ஆசியோடு அவருடைய கைகளிலேயே இது வெளியிடப்பட்டது அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய நீண்ட கனவு. இது ஒரு மேடை நாகரிகத்துக்காக சொன்னது கிடையாது. சிற்பி பாலசுப்ரமணியன் அப்படிங்கிற ஒரு பேராசிரியரை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டால் அவர்கிட்ட படித்தவங்க, அந்த காலகட்டங்களில் ஆய்வு செய்தவர்கள், பிற துறையில் இருக்கிற அல்லது தமிழ் சார்ந்த மாணவர்கள், ஆய்வாளர்கள், ஆசிரியர்களுக்கு தான் தெரியும். ஆனால் அவர் எழுதின அந்த கிராமத்து நதியின் கதை என்னுடைய ஆசிரியராக எத்தனை பேருக்கு தெரியும்னா தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஏன் ஒரு கதை சொல்லியானேன் அல்லது ஒரு படைப்பாளர் ஆனேன் அப்படிங்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அந்த கிராமத்து நதியின் கதையை ஐயா எத்தனை தடவை வாசிச்சிருப்பாங்கன்னு தெரியாது, நான் ஒரு இருபத்தஞ்சு தடவையாவது வாசிச்சிருப்பேங்க. அதில் இருக்கிற ஒரு ஒரு மண் மனம் இருக்கு பாருங்க. உன்னோட பேருக்கு இது இங்கிலீஷ்ல சொல்லு அந்த பேரை அப்படிங்கிறப்ப அதுக்கு ஸ்பெல்லிங் சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த கொங்கு வட்டத்தில் இருக்கிற விவசாய குடும்பங்கள் சார்ந்த மக்களுடைய வாழ்வியலில் சர்வசாதாரணமாக நடக்கிறது. அது அப்பட்டமாக அது பதிவு செஞ்ச போது எனக்குள்ள அது அந்த அந்த ஒரு தூண்டுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கும் இந்த மாதிரியான ஒரு ஒரு விவசாயம் சார்ந்த பின்னணி இருக்கே, ஏன் நம்ம ஒரு படைப்பாளர் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்துக்கிட்டே இருந்தது. அதற்கு ஒரு உந்து சக்தியாக ஒரு தாக்கமாக இருந்தது ஐயாவினுடைய நூல் தான். அதனால தான் நான் என்ன ரொம்ப பிடிவாதமாக இந்த நூலை அவர் தான் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் வருந்தி கேட்டுக்கொண்டேன். எனக்கு தெரியும் ஐயாவுக்கு பெண்ணியம் பிடிக்காதுங்கிறது. ஆனா உண்மையை சொல்ல போனா நான் பெண்ணியத்துக்காக இந்த புத்தகம் எழுதவே இல்லை. அதுதான் உண்மை. நான் பெண்ணிய நான் ஒரு பெண்ணிய ஆய்வாளர் அல்லது கோட்பாட்டாளர், பல வகையான ரோல் இருக்கு எனக்கு. இன்னும் சொல்லப்போனால் அகராதியாளராக கூட இருந்திருக்கிறேன், ஒரு ஆய்வாளராக விமர்சகராகலாம் இருந்திருக்கிறேன். அப்பெல்லாம் இல்லாத ஒரு பதட்டம், ஒரு எதிர்பார்ப்பு நேற்று சாயந்தரம் இருந்தது. நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. நேற்று சாயந்தரம் நம்ம ஒரு ஒரு ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு போகிற ஒரு குழந்தையோட அப்பா அம்மா எப்படி அந்த குழந்தை அந்த எக்ஸாமை அட்டன் பண்ண போகுதோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி என்னோட கதை தேருமா, இதற்கு என்ன வகையான விமர்சனங்கள் வரப்போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஒரு ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு என்ன ஒரு ஆர்வம் என் மனசுல இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாவே சொல்லிட்டார், திடுக்கிடுற மாதிரி இருந்தது அப்படிங்கிறதும் ஒரு பெருந்தன்மையாக கொண்டாடும்படி அந்த அளவுக்குலாம் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் அது பாஸ் ஆயிருச்சுங்கிறது உங்களுடைய பேச்சுக்கள்ல இருந்து எனக்கு தெரிஞ்சுது. ரொம்ப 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 மகிழ்ச்சிங்க ஐயா. என்னுடைய நண்பர் முருகவேல் அவர்கள் வந்து அதை ஒரு மார்க்சிய பார்வையில் அணுகுனார் அப்படிங்கிறதும், எனக்கு வித்தியாசமான ஒரு அனுபவம். ஏன்னா கவிதை எப்பொழுதுமே கவிஞரின் கருத்தை கத்தரித்து களைவதிலேயே கண்ணும் கருத்துமா இருக்கிறது அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். நானே தான் எழுதியிருந்தேன் என்னுடைய பால்முரன்கிற கவிதை தொகுப்பில். அது மாதிரி நம்மளுடைய படைப்பு எந்த வகையாக வாசகருக்கு போய் சேருதுங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும், நாம எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது நான் முற்றிலுமாக எதிர்பார்க்காத ஒரு கோணத்தில், ஏன்னா நான் மார்க்சிய கண்ணோட்டத்தில் நான் எதுவும் எழுதலை, அதை ஐயா மார்க்சிய பார்வையில் அதை விமர்சித்த போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க ஐயா. அது மாதிரி ஒரு மரபார்ந்த நிலையில் அது எப்படி கற்புங்கிற கற்பிதத்தை உடைச்சுது அப்படிங்கிறது எனக்கு இன்னும் அதிர்ச்சியாக இருந்தது. ஐயா சொன்ன மாதிரி, ஏன்னா கனவுல கூட நான் அந்த கற்புங்கிறத பற்றியெல்லாம் இந்த கதையில் பேசுவேன்னோ, அதை என்னை அறியாமையே அதை பற்றி நான் ஏதோ புரட்சி செய்திருக்கிறனோ அல்லது ம மரபு மாற்றம் செய்திருக்கிறனோங்கிறது எனக்கு தெரியல. பட் ஐயா சொன்ன போது நிச்சயமாக, ஏன்னா ரொலன் பர்த் ரொம்ப அழகாக சொல்வார், டெத் ஆஃப் ஆதர்னு. நீ ஒரு படைப்பை படைத்து விட்டால் அதற்கு பிறகு அந்த படைப்பு அந்த பிரதியின் மீது உனக்கு உரிமை இல்லை, நீ வந்து மீண்டும் அதை அணுகும் போது வாசகராகத்தான் அணுகணும்னு சொல்லுவாங்க. அப்படி வாசகராக தான் நான் அதை அணுக முடியும். அந்த அந்த ஹெஜ்மனி ஆஃப் ஆதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எழுத்தாளர்னுடைய அந்த ஒரு ஆதிக்கம் இன்னைக்கெல்லாம் இல்லாமல் போயிருச்சு. அதனால நான் இப்படி தான் நினைச்சேன், இப்படி தான் எழுதுனேன்னு சொல்றதுக்கெல்லாம் எனக்கு உரிமை இல்லை. இருந்தாலும் கூட எனக்கு ஏன் நான் கதை சொல்லியானங்கிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி என்னுடைய மண்ணின் மனம், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து அந்த சூழலில் வளர்ந்த எனக்கு நிறைய அனுபவங்கள், வெளி உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு இல்லாத பல அனுபவங்கள் என் வாழ்வியல் சார்ந்து இருக்குது. அதை நான் வந்து ஒரு ஒரு கலைத்தன்மையோடு சொல்லணுங்கிறது என்னுடைய முதல் ஆசை. இரண்டாவது ஆசை என்னன்னா, விமர்சகராக நான் பல இலக்கியவாதிகளை நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி கிழிச்சு தோரணம் கட்டியிருக்கேன். அது இப்படி சொல்லலாமான்னு தெரியல. அப்படி சொல்லும்போது எனக்கு என்ன அந்த ரொம்ப அணுக்கமாக ஒரு விமர்சகராக ஒரு படைப்பை அணுகும்போது அப்படியே நமக்கு ஒரு ஒரு அற வெறி வரும் பாருங்களேன், ஏன் இப்படி பண்றாங்க, இது தப்பு இல்லையா, இப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கோபம் வந்தது. அதற்கு எதிரடையாக எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு படைப்பாளருக்கு ஒரு படைப்பின் மீது இருக்கின்ற ஒரு கட்டற்ற சுதந்திரம் இருக்கு பாருங்க. நீங்க ஒரு கதை எழுதுறீங்கன்னா அதுல நீங்க தான் பிரம்மா, நீங்க யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்க அவங்கள கொல்லலாம், உயிரோட இருக்க வைக்கலாம், அவங்கள அக்குவேற ஆணி வேற பிரிக்கலாம், அந்த சுதந்திரம் இருக்கு பாருங்களேன். அதை அனுபவிக்கணும்னு தோணுச்சு எனக்கு. எல்லாரும் சொன்னாங்க மாமியாக்கள் வித்தியாசமா இருக்காங்க என்னுடைய படைப்புகள்லன்னு. இன்னும் என்ன தெரியுமா, மாமியார் அப்படின்னு சொன்னாலே ஒரு ராட்சசி மாதிரியான ஒரு ஸ்டீரியோ டைப் நம்ம சமூகத்தில் இருக்கு. ஆனா நல்ல மாமியார்கள் இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்கறது இல்லை. ஏங்க கொஞ்சம் நல்ல மாமியாருக்கு இருந்துட்டு போகட்டுமே, என்னோட கதையை படிச்சுட்டாவது ஒரு மாமியார் நல்லவங்களா மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த ஒரு படைப்பு சுதந்திரம் எனக்கு இருக்கு இல்லைங்களா. அது சொல்லும்போது ஒரு விஷயம், அதாவது முற்றிலும் அந்த யதார்த்தத்திற்கு வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமாகத்தான் இருந்தேன் நான். அது வந்து லாஜிக்கலாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம், அதை விமர்சனம் பண்ணணும்னு சொன்னாங்க, லாஜிக்காக தான் இருக்குது அப்படிங்கிறது அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் எனக்கு ரெண்டு வேண்டுகோள் இருக்குது வாசகர்களிடம், ரெண்டு வேண்டுகோள்கள் இருக்குது. ஒன்று என்னன்னா, நம்ம ஊரில் ஆசிரியர்கள், கதாசிரியர்களுக்கு மேலே, கவிஞர்களுக்கு மேலே நிறைய விமர்சனங்கள் நம்ம வைக்கிறோம். அவங்க அப்படி சொன்னது சரியில்லை, இப்படி சொன்னது சரியில்லை, இப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலான்னு. ஆனால் எத்தனை வாசகர்கள் ஒரு வாசிப்பை, ஒரு ஒரு பிரதியை வாசிக்கும் போது பணிப்பட்டு அல்லது தன்னுடைய உழைப்பை அதில் காட்டி படிக்கிறாங்கங்கிறது ஒரு கேள்வி. ஒரு தடவை வாசிச்சோன்னா எல்லாம் புரிஞ்சிடணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதற்குன்னு சில இப்போ அந்த வேஸ்ட்லேண்ட் எலியட், டிஎஸ் எலியட்னுடைய அந்த வேஸ்ட்லேண்ட் என்ற கவிதையை படித்தா சத்தியமாக ஒன்றும் புரியாது. நீங்கள் ஒரு பத்து தடவையாவது படித்தாதான் ஏதாவது அந்த இரண்டாம் உலக போரினுடைய அந்த வறட்சி, அந்த பிரச்சனைகளை எல்லாம் பேசுதுங்கிறது ஒரு பத்து தடவை படித்தாதான் உங்களுக்கு அதில் ஏதாவது புரிய தொடங்கும். அப்போ அவ்வளவு சிரமப்பட்டு வாசிக்கின்ற வாசகர்கள் இடையில நம்முடைய வாசகர்கள் ஒரு குறியீட்டை புரிந்து கொள்வது அல்லது ஒரு கதையை இரண்டாம் முறை வாசித்தல், அதில் என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கறது, இதுக்கெல்லாம் முயற்சி செய்யறோமா அப்படிங்கிறது கேள்வி ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்குது. அதை செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இரண்டாவது ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இந்த கருத்துக்கு நம்மளுடைய மேடையில் இருக்கிறவங்க எல்லாம் எதிர்ப்பாங்கன்னு எனக்கு தெரியும், மஞ்சு ஏற்றுக்குவாங்க. ஒரு ஒரு படைப்பாளருடைய படைப்பை அந்த படைப்பாளருடைய பாலியல் வச்சு, பாலினம் வச்சு பார்க்க வேண்டாங்கிறது. இப்போ நான் சுஜாதாலாம் வந்து பெண்ணுடைய பேர் வச்சு எழுதுனாங்க, அது மாதிரி நானும் நீ ஒரு ஆம்பளையோட பேர் வச்சு எழுதலான்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண் எழுதியிருக்கிறாள் பெண் எழுதியிருக்கிறாள்னு பார்க்காம ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்காங்கிற பார்க்கும்போது இன்னும் ஒரு வித்தியாசமான விமர்சனம் வருமோ அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அந்த எழுத்தாளருடைய பால் என்னவா இருந்துட்டு போகட்டும், ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அது என்னவோ இருந்துட்டு போகட்டும், அந்த படைப்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கான இது எனக்கு மட்டுமான ஒரு ஆதங்கம் கிடையாது. இன்று எழுத்துலகில் இருக்கிற எல்லா வகையான பெண்களுக்கும் இந்த ஆதங்கம் இருக்குது. நாங்கள் எழுதுனா ஏங்க நீங்கள் அப்படியே பார்க்குறீங்க, பெண் எழுத்து பெண் எழுத்துன்னு பார்க்குறீங்க, அதில் எதுக்கு பெண் எழுத்து ஆண் எழுத்து? அதை நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளருடைய எழுத்தாக பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இது எல்லா நேரத்துலையும் நடந்துட போகிறது இல்லைங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னுடைய ஒரு வேண்டுகோள். அந்த நிலையில மஞ்சு சொன்ன ஒரு கருத்து நான் நினைச்சிட்டு இருந்தது அவங்க சொல்லிட்டாங்க. என்னன்னா, பெண்ணினுடைய காம உணர்வை ஆண்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, பெண்கள் பெண்களுடைய காம உணர்வையே எழுதியிருக்காங்க. ஆனா ஒரு இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாசிப்புக்கு உட்பட்டு ஒரே ஒரு கதையில அம்பை சொல்லியிருப்பாங்க, உடம்புங்கிற ஒரு சிறுகதையில ஒரு ஆணின் மனநிலையில ஒரு ஒரு பரதநாட்டிய கலைஞனான ஒரு ஆணினுடைய மனநிலையில அந்த உடம்பு எப்படி அவனுக்கு அந்நியப்பட்டு போகுது அப்படிங்கிறத பத்தி அவங்க சொல்லியிருப்பாங்க. அதற்கடுத்து ஒரு ஆணினுடைய காம உணர்வை ஒரு பெண் பேசின மாதிரி எனக்கு தெரியல, நீங்க இருந்தா சொல்லுங்க. அதனாலதான் நான் ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தேன், ஏன் ஒரு ஆணினுடைய காம உணர்வை ஒரு பெண் பேசக்கூடாது? ஹெலன் சிக்ஷு ரொம்ப அருமையா சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் பகுதி ஆணும் இருக்காங்க, பகுதி பெண்ணும் இருக்காங்க. அப்போ ஒரு ஆணுக்கு பெண் மனநிலைக்கு வர முடியும் என்றால் நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மனநிலைக்கு போக முடியும். அதை எழுதி இந்த வயதானவர்களிடம் நான் வந்து அதில் ஒரு ஹீரோ ஒரு எண்பது வயதானவர், அந்த மாதிரி இருக்கின்ற நிறைய வாசகர்களிடம் நான் இதை அனுப்பி இது எப்படி இருக்குதுன்னு கேட்டேன் நான். அவங்க எல்லாம் உண்மையாக இது அப்பட்டமாக இருக்குது என்று ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வகையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது ரொம்ப என்னது வெளிப்படையாக மஞ்சு சொன்னதில் ரொம்ப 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 சந்தோஷம். கால காலங்களில் பாலியல் சார்ந்த செய்திகளை பெண்கள் பேசக்கூடாது, சிந்திக்கக்கூடாது என்பது மரபு. எனக்கு அப்படி தோணுனதில்லை. ஒரு பாலியல் ஒரு நிகழ்வு என்பது ஆணும் பெண்ணும் இணைந்தது தான் ஒரு பாலியல் மரபு. அதில் ஏன் ஒரு பெண்ணுக்கு மட்டும் அது விளக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி எனக்கு அந்த காலத்திலேயே இருக்குது. அதனால தான் இது இருக்கிறது தானே, அதை சொன்ன என்னங்கிற ஒரு மனநிலையில் சொன்னேன். அஃப்கோர்ஸ் சார் சொல்கிற மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சம் தெனாவெட்டாக கொஞ்சம் திமிராக கூட உங்களுக்கு தோன்றலாம். அது என்னுடைய இயல்பாகவே போயிடுச்சு, அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, கிருஷ்ணன் ஐயா அண்ணா அவர்கள் இந்த படைப்பை ஒரு மரபார்ந்த ரீதியில் எப்படி நம்ம பேர்கள், இந்த மகப்பற்காஞ்சி, மகடு முன்னிலை, இந்த மாதிரியான பேர்களில் அது எப்படி வரலாற்று முறையில் மாற்றங்கள் வந்திருக்குது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சி. அதில் கடைசியில் சொன்ன ஒரு ஒரு கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து நம்ம ஊரில் சொல்கிற மாதிரியான கமெண்ட்டாக இருக்காது, நீங்கள் வேறு இடங்கள்ல, குறிப்பாக கன்னியாகுமரி அல்லது திருச்சி அல்லது மெட்ராஸ் மாதிரியான இடங்கள்ல இந்த மாதிரியாக இது இருக்காது அப்படின்னு சொன்னார். அது அப்பட்டமான உண்மையும் கூட. இந்த கதைகள் பல கதைகள் ஏற்கனவே மேகசின்ஸில் வந்துருச்சு. அப்போ ஒரு நாகர்கோவில் சார்ந்த ஒரு எழுத்தாளர் என்கிட்ட கூப்பிட்டு சொன்னார், இந்த மகடு முன்னிலை என்ற கதை கொங்கு வட்டாரத்தில் நிறைய பேரை அழ வைத்துள்ளது அப்படிங்கிறதான். என்னை அழுதுட்டே கூப்பிட்டாங்க, எனக்கு அந்த கால நினைவு வந்துருச்சு, நான் குழந்தையா இருந்த போது இப்படியெல்லாம் சிரமப்பட்டேன், அது வந்துருச்சு எனக்கு அப்படின்னாங்க. பட் அதே கதையை வாசித்த ஒருவர் சொன்னார், இதெல்லாம் ஓவர் ஹீரோயிசமா இல்லையா, இப்படியெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க கிணத்துக்குள்ளெல்லாம் இறங்கி மாடு மேய்ச்சி சாணி வலிச்சு இதெல்லாம் நடக்கிற காரியமா, எதுக்கு இப்படியெல்லாம் வந்து ஹீரோயிக்காக எழுதுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது ஒரு காலகட்டத்தில் அல்லது ஒரு வட்டாரத்தில் இருக்கிற விஷயங்களை தெரியாதவங்க அதை வேறு மாதிரியான புரிதலோடு அதை விமர்சிப்பாங்கங்கிறது சாதாரணமானது தான். அதற்கு இங்கே இருக்கிற அந்த சரவணன் இருக்கார் பாருங்களேன், அவர் ஒரு அழகான ஒரு ஒரு கருத்து சொன்னார். நீங்கள் வந்து ஒரு வட்டாரம் சார்ந்த ஒரு இலக்கியத்தை பதிவு செய்யும் போது அது எல்லா காலத்துக்கும் எல்லா இடத்துக்கும் பொதுவாக பொருந்துவதாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நீங்கள் வந்து இன்னைக்கு எனது பெரிய பெரிய அவார்டுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டு கிடைக்கிற திரைப்படங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட இன மக்களினுடைய வாழ்வியலை தான் பிரதிபலிக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கணும்னு எதிர்பார்க்கிறது ஒரு அதிகப்படியான எதிர்பார்ப்பு இல்லையா அப்படிங்கிற அந்த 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 எதிராடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நன்றி சரவணன். அந்த வகையில் கிருஷ்ணா அண்ணா சொன்னது முற்றிலுமாக ஏற்றுக்கொள்வதாக இருக்கிறது. முருகவேல் வந்து என்னுடைய நண்பர், நீண்ட நாள் நண்பர். என்னுடைய ஒவ்வொரு கதைகளை எழுதிட்டு நான் அவருக்கு தான் அனுப்புவேன். ஏன்னா அவர் அதில் ஆழங்கால் பட்டவர். அந்த கதைகள் வாசிச்சுட்டு தன்னை கருத்து ரொம்ப காத்திரமாக முன்வைப்பார். இன்னைக்கு மேடை நாகரீகம் கருதி பெருசாக சொல்லலை, பட் நேரடியாக பேசும்போது நிறைய விமர்சனங்கள் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது என்கிட்ட கேட்பாரு, ஏன் நீங்கள் அந்த சித்தூர் வட்டாரத்துக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வெளியே வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீங்கள் வந்து ஒரு கண்டத்துலேருந்து இன்னொரு கண்டத்துக்கு கூட போயிருக்கீங்கல்ல, உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குல்ல, அது சார்ந்து எழுதுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன் நான் சித்தூர் வட்டாரத்தில் அல்லது அந்த விவசாயம் சார்ந்த வாழ்வியலில் என்னுடைய முதல் கதை தொகுப்பை கொண்டு வந்தேன் என்றால், என்று என்னுடைய வாழ்வியல் சார்ந்து இன்னைக்கு நான் விவசாயத்திற்கு அந்நியப்பட்டு போனேன். அந்த ஒரு ஒரு உணர்வு, ஒரு இழப்பு என் மனசுக்குள்ள ரொம்ப ஆழமா இருக்கு. அதுல எனக்கு தேக்கி வைத்திருந்த என்னுடைய அனுபவங்களை ஒரு கதையாக அல்லது ஒரு கலனாக அல்லது அந்த அந்த அதை கொட்டி தீர்த்தரணுங்கிற ஒரு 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 வெறி எனக்கு இருக்குது. நிச்சயமாங்க சார், என்னுடைய அடுத்த முயற்சிகள் அதை சார்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த என்னது ஒரு படைப்பாளர் அப்படிங்கிற போது எனக்கு இருக்கிற அந்த படைப்பு சுதந்திரத்தை அனாவசியமாக நான் பயன்படுத்தவில்லை என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதன் மூலமாக நான் இந்த கதை தலைப்புகளை ஏன் வித்தியாசமாக வச்சேன்னா, நிறைய பேர் அதை எதிர்த்தாங்க, இப்படியெல்லாம் வைக்காதீங்க, ஆடு மேன, மகடு முன்னிலை, மகட்பார் காஞ்சி, இப்படியெல்லாம் வைக்காதீங்கன்னு. இன்னைக்கு நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாமே இருக்குது. அந்த மகடு முன்னிலை என்றால் என்ன அப்படின்னு அடிச்சிட்டிங்கன்னா அடுத்த செகண்டில் உங்களுக்கு அதுக்கான காரணம் வந்துட போகுது. அந்த கதைக்கும் அந்த தலைப்புக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பணிப்பட்டீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். மகட்பாட் காஞ்சிங்கிறதும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு கதைகளுக்கும் இந்த உள்ளுரை கதையும் அதே மாதிரி தான். கொஞ்சம் பரிசோதனை முயற்சியாக நம்ம தமிழ் மரபு இலக்கிய மரபுல அகநானூறு பாடலாக பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டு இருக்கிற செய்தி கொஞ்சமா இருக்கும். ஆனா அதை அவ சுத்தி இருக்கிற அந்த இயற்கை வர்ணனைகள்லாம் நிறைய இருக்கும். மரம், செடி, கொடி, ஆடு, மாடு வந்தது போனது, புலி வந்தது எல்லாம் இருக்கும். ஆனா அந்த காதல் செய்தி ரொம்ப குறைவா இருக்கும். இது நம்மளுடைய தமிழ் இலக்கிய மரபு. என்னன்னா, இந்த செய்திகள் மூலமாக, இந்த பூக்கள், இந்த வண்டுகள், இந்த பறவைகள், இதன் மூலமாக நம்மளே ஒரு கதையை, ஒரு ஒரு புனைவை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது தமிழ் இலக்கிய மரபு. அந்த மரபை பிற்கொண்டு தான் நான் தூரத்தில் என்ற ஒரு கதை எழுதினேன். அந்த கதையில வேற எதுவுமே இல்லை, ரெண்டே ஒரு ரெண்டே ரெண்டு காட்சிகள் தான். ஒரு மாமரத்துக்கு கீழே ஒரு பொண்ணு உட்காந்துருப்பா, அவளே ஒரு குன்றின் மேல இருந்து பாப்பா. இது ரெண்டு தான். இந்த குன்றின் மேல இருக்கிற அந்த காட்சிக்கும் இந்த மாமரத்துக்கு கீழே இருக்கிற அந்த ரெண்டு காட்சியின் மூலமாக அவளுடைய மொத்த வாழ்வையே நீங்க வந்து ரீக்ரியேட் பண்ணிடுவீங்க. அது நம்மளுடைய அந்த சுத்தியும் இருக்கிற விஷயங்களை சொல்லி உங்களையே ஒரு கதை உருவாக்கும் ஒரு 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 படைப்பாளர் நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்பது என்னுடைய முயற்சி கிடையாது. இது நம்மளுடைய தமிழ் இலக்கிய மரபு. அது இன்னைக்கு துண்டுபட்டு போயிருச்சு, அதை மீண்டும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நீங்க சொல்வீங்க இல்லையா, ஒரு பேராசிரியர் நமக்குள்ள நம்மளை பணிப்படுகின்ற ஒரு பேராசிரியர் இருக்கிறார் அப்படிங்கிறனால அந்த வகையில நீங்க ஒரு தடவை பார்த்தா உங்களுக்கு ஒரு அதே மாதிரி ஐயா சொன்ன அந்த உள்ளுரை கதையும் காட்சிகள் மூலமாக அவர்களுடைய வாழ்வியலை மீட்டுருவாக்குதல் அப்படிங்கிற நிலைக்கு செஞ்சிருக்கிறேன். தெரியல, நீங்க எல்லாம் வாசிச்சுட்டு இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கள் அது எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அது எல்லாமே எனக்கு தேவை. நீங்க சொல்லணும். இங்கே வந்து சொல்லாமல் இருந்தாலும் என்ன அது கீழே இறங்கி வரும்போது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பை அளித்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு உண்மையிலேயே மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது எனக்கு அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் வருகை தேர்வு பேராசிரியராக போன போது ஒரு ஆதங்கம் இருந்தது. எல்லாரும் இங்கிருந்து பார்க்குற மாதிரி இல்லை, அங்கே போன போது இங்கே நான் தமிழகத்தில் எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும் பேராசிரியர்களுக்கு வகுப்பெடுக்கின்ற ஒரு எக்ஸ்பர்ட் பேனல் இருக்கிறேன் நான். அங்கே போய் எலிமெண்ட்ரி லெவலில் தான் உங்களுக்கு ஆனால் நான் இருந்தால் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. அப்போ இது உண்மையிலேயே ப்ரமோஷனா டீ ப்ரமோஷனான்னு கேட்டால் இது உண்மையிலேயே டீ ப்ரமோஷன் தான். ஒரு வேறுபட்ட அனுபவம் என்ற நிலையில இருக்கும். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு ஒரு வருடத்துக்கு பிறகு ஒரு இலக்கிய கூட்டத்தில் பங்கெடுப்பது, உங்களை எல்லாம் சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்கிறது என்றைக்குமே ஓய்வு நாள். அப்பாடா இன்னைக்கு எந்த தொல்லையும் இல்லாமல் வீட்டில் இருக்கலாம்னு நினைக்கிற நாள். அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு இலக்கிய கலந்துரையாடலை கலந்துகிட்டு இருக்கிற ஒரு மரபை வைத்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. உங்களை ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். சூலூர் ஆனந்தியினுடைய முயற்சியை பற்றி உண்மையிலே பாராட்டுக்கள்மா உங்களுக்கு. நம்மளுடைய இயல்பான வாழ்வியல்ல மஞ்சு சொன்ன மாதிரி ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்குமான முயற்சிங்கிறது இரண்டு மடங்கு செய்ய வேண்டியிருக்கு. அவங்களுடைய குடும்ப பொறுப்புகளிலிருந்து அப்பாற்பட்டு இன்னும் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு உத்வேகம் இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். நான் ஒரு அகராதியை தயாரித்திருக்கிறேன். ஐயா சொன்ன மாதிரி ஒரு நாற்பதாயிரம் வார்த்தைகள் இருக்கின்ற தமிழ் மலையாள அகராதி. அகராதி பணி என்பது அரும்பணி, அது பெரும்பணி. உங்களுக்கு தூங்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் திடீர்னு ஒரு சொல்லு ஞாபகம் வரும் பாருங்களேன், ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அது ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்வு. எட்டு வருட கால அந்த அனுபவம் நீங்கள் செஞ்சுருக்கீங்கிறது உண்மையிலேயே பாராட்டு தகுந்தது. அந்த அகராதியை நான் பார்த்தேன். நீங்கள் ஐயா சொன்ன மாதிரி அந்த அகராதிக்கான ஒரு ஒரு வரன்முறை, அதனுடைய ஒரு மெத்தடாலஜி இருக்குது. அதையும் செஞ்சு நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுட்ருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதோள். ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய என்ன உங்களோடு எனக்கும் இந்த ஒரு இதில் பங்கெடுக்க வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. பூபாலனுக்கும் அம்சப்பிரியாவுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் அழைப்பை ஏற்று வந்த என் குடும்பத்தினர், என்னுடைய தங்கை தனா, கவிதா, சிவா, சரவணன், தர்மராஜ் எல்லாம் அன்னைக்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க. கதிரவன், விஜயன் எல்லாருமே, எல்லாத்துக்கும் குறிப்பாக நம்மளுடைய என்னது தமிழ் துறைக்கு வெளியே இருக்கிற நம்மளுடைய இன்ஜினியரும் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும். சேது ஐயா வந்திருக்காங்க. எனக்கு நேரடியாக பழக்கம் இல்லாவிட்டாலும் ஐயா உங்கள் பேர் எனக்கு தெரியல, நான் ஏற்கனவே உங்களை அறிமுகமாகியிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இதை பொறுமையாக கேட்டுட்டு இருந்த ஒவ்வொருவருக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வணக்கம். Thank you.